சாலை விபத்து தமிழகத்தில் பெருமளவு நடைபெறுவதை குறைப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கட்டாய தலைக்கவசங்கள் அணிய வேண்டுமென சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. ஆனால் பெருநகரங்களை காட்டிலும் சிறிய நகரங்களில் இந்த சட்ட விதிகள் பெரிதாக கண்டுகொள்ளப்படவில்லை என்பதே உண்மை. கரூர் மாவட்டத்தில் இருசக்கர வாகன ஓட்டிகளில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் தலைக்கவசங்கள் அணிவதில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது.
அதிகப்படியான இரண்டு சக்கர வாகன உபயோகிப்பாளர் வந்து தலைக்கவசம் அணிவதில்லை. தலைக்கவசம் நடக்கிற விபத்தில் வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து தலைக்கவசம் அணியாதனால தான் இறப்பு ஏற்படுது. அந்த கோல்டன் ஹவர்ஸில் அந்த பதினஞ்சு விபத்து நடந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து காப்பாற்றிட்டோம்னா அவங்க வந்து பிழைச்சிக்கிறாங்க. அந்த தலைக்கவசம் அணியாமல் அந்த இண்டிவிஜுவல் ஆகி போயிடுச்சுன்னா அந்த ஆல்மோஸ்ட் வந்து இறப்பு ஏற்படுது.
கரூர் மாவட்டத்தில் போக்குவரத்து போலீசார் அவ்வப்போது வாகன சோதனை நடத்தி தலைக்கவசம் அணியாமல் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்து எச்சரிக்கின்றனர். ஆனாலும் பலர் தலைக்கவசங்களை அணியாமல் கையில் வைத்துக் கொண்டும் மடியில் வைத்துக் கொண்டும் கண்ணாடியில் மாட்டிக்கொண்டும் செல்கின்றனர். இதனை தடுக்கும் வகையில் தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர்.
பணிக்கு வருகை தரும் அனைவருமே கட்டாயம் அணிந்து வரும் வர வேண்டும் என்றதை ஏற்றுக்கொண்டு தலைக்கவசம் அணியாமல் யாரும் வருகை தருவதில்லை. மேலும் தலைக்கவசம் அணியாமல் வருவதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி அவர்களுக்கு அவ்வப்போது நாங்கள் தேவையான அறிவுரைகளை வழங்கிக் கொண்டு வருகின்றோம்.
தலைக்கவசங்கள் குறித்து காவல்துறையினர் பல விழிப்புணர்வு பேரணி நடத்தினாலும் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசங்களை அணிய வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Parthiban, news seven Tamil, Karur.